ஆத்ம வணக்கம். குருவே துணை. ஆத்மா சகோதர சகோதரிக்கு என் அன்பான ஆத்ம வணக்கங்கள். இன்று இந்த எபிசோடில் நம்ம பேச வர்றது என்ன கேட்டிங்களா, நம்மக்கிட்ட ஒரு சகோதரர் கேட்டிருக்காரு, கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது என்னன்னா, அது எண்ணங்கள் தான் என்ன, எண்ணங்கள் தான் என்ன, அடுத்து ஆவின் தான் என்ன, அடுத்து ஆத்மா தான் என்ன, அடுத்து விழிப்புணர்ச்சி தான் என்ன என்பது இந்த கேள்வி கேட்டிருக்காரு. அருமையான ஒரு விஷயந்தான், ஒரு தெளிவுக்காக அவர் கேட்டிருக்காரு. மிக்க சந்தோஷமாக இருக்குது. சரி, முதல்ல நம்ம வருவது எண்ணங்கள், மைண்டு இங்கிலீஷில் மைண்ட் சொல்லுவாங்க. நம்ம எண்ணங்கள். இந்த எண்ணங்கள் என்பது என்ன கேட்டிங்களா, நம் மனதிலிருந்து உண்டாகிற ஒவ்வொரு சிந்தனை துளிகள். நம் மனதிலிருந்து உண்டாகிற சிந்தனை துளிக்கு பேர் தான் எண்ணங்கள், மைண்டு. இதுக்கு தான் அந்த பேர். சதா காலமும் நம்ம எண்ணங்கள் ஏதோ ஒன்று தோண்டி மறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்று தோணுது, அடுத்து அந்த விஷயத்தை முடித்த கையோட மறு விஷயத்தை தோணுது. இப்படி நிமிஷத்துக்கு நிமிஷம், நேரத்துக்கு நேரம் இந்த எண்ணங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் மைண்டு. இதுதான் மனம் என்று சொல்வார்கள். மனம் மாறிக்கொண்டே இருக்கிறது, நிமிஷம் நிமிஷம் அதில் உண்டாகிற எண்ணங்களும் மாறிக்கொண்டே இருக்குது. எண்ணங்கள் வேறு, மனம் வேறா இல்லை. எண்ணத்தோட கூட்டணி தான் மனம் என்பது பெயர். மனம் என்றால் என்ன கேட்டால், அது நான் என்பது எண்ணத்திலிருந்து ஆரம்பிச்சது. முதல் நான், அந்த எண்ணம் தான் முதல் மனம். அந்த மனதில் உண்டாகிற முதல் எண்ணம் அடுத்து பல கோடி எண்ணங்கள் உருவாகிட்டு வருது. இதுக்கு பேர் மைண்டு. இந்த மைண்டு ஒரு எண்ணத்தை தான் ஒரு நிலைப்பாட்டு கொண்டு வர்றதுக்கு பல கோடி எண்ணங்களாக இருக்குது. ஒரு எண்ணமாக கொண்டு வர்றது தான் நம்ம ஜபமாலைகள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மந்திரங்கள், தீட்சை, ஜபங்கள், வாசியோகம் எல்லாமே, மூச்சை கவனிப்பது அனைத்தும் இதுக்காக தான். இந்த மைண்டை ஒரு நிலைப்பாட்டு கொண்டு வராத வரைக்கும் நம்ம ஆத்மாவை உணர முடியாது. நம்ம ஆத்மாவை உணர முடியாது. இதை புரிஞ்சுங்க. இதுதான் மனதோட விஷயம். மைண்ட் என்றால் மனம் என்றால் எண்ணங்கள், வேறு ஒன்றும் இல்லை, எண்ண துளிகள். இரண்டாவது ஆவி கேட்குறாங்க. ஆவி என்றால் என்ன? ஆவி என்றால் வேறு ஒன்றுமே இல்லை, உங்களோட ஜீவனிலிருந்து வெளியாகிற சக்தி தான் ஆவி என்பது பெயர். ஆவி என்றால் புகை மூட்டம். ஒரு ஆவியை எப்படி பார்ப்பீங்க? சொல்லுவாங்க, நான் ஆவியை பார்த்தவங்க சில பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி காற்று மண்டலமாக பார்த்தேன், ஒரு புகை மண்டலமாக பார்த்தேன். அது ஒரு உருவம் இல்லாமல், தனக்கு ஸ்தூலம் தேகம் இல்லாமல் சுட்சும தேகத்தில் அலைகின்றது தான் ஆவி என்பது பெயர். இந்த ஆவி என்பது இதுக்கு நம்ம மனம் கூட கொள்ளலாம்.
மனம்தான் தன் ஆசையை நிறைவேற காரணத்தினால அது அந்த ஆசையை பூர்த்தி பண்ண செய்யறதுக்காக இந்த உடலை விட்ட பிறகு தன் மனம் அலைகின்றது, அங்கும் இங்கும் அலைந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு பேரு ஆவி என்பது பெயர். சரிங்களா? மூன்றாவது ஆத்மா. ஆத்மா என்றால் பரிபூர்ணமானது, பூர்ணமா பரிபூர்ணமா இருக்கிறது தான் ஆத்மா. இந்த ஆத்மா எங்கேயுமே பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. அதுக்கு எந்த எண்ணமும் கிடையாது, எந்த சிந்தனையும் கிடையாது. ஆத்மா பரிபூர்ணமானது, சத்தியமானது. அதுக்கு பேர் தான் ஆத்மா என்பது பெயர். இந்த ஆத்மா நிலையில அடைவதற்கு தான் நம்ம எது எது தடைகளா இருக்கோ அதை நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி நான் ஏற்கனவே பல எபிசோட்ல சொல்லியிருக்கேன். அந்த நிவர்த்தி ஆக்குவது தான் மனம். மனதில் உண்டாகிற எண்ணம் தான் நம்ம ஆத்மாவை உணர முடியாம பல எண்ணங்கள் வந்து அந்த எண்ணத்தை பின்னாலேயே சென்று கொண்டிருக்கிறோம். அந்த எண்ணத்தை ஒரு நிலைப்பாட்டு கொண்டு வரதுக்காக தான் நம்ம பயிற்சி, உபதேசங்கள், தீட்சை எல்லாமே சொல்வது அதுக்கு தான். அடுத்து நாலாவது விழிப்புணர்வு. இந்த மனதை இந்த மனதோட எண்ணத்தை நம்ம ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்து பிறகு இந்த மனமே தன்னோட சொந்த இடத்துல எங்கேருந்து வந்துச்சோ அங்கேயே போய் லயித்து போகிறது தான் மனதோட வேலை. அது புரிஞ்சுங்க. இது உள்ளே போகாம வெளியே வந்து செல்றதுனால தான் நம்மளுக்கு நம்மளோட உள்ளே இருக்கிற ஆத்மாவே சுய நிலையை உணர முடியாம இருக்கு. அதனால்தான் அந்த தடைகளை நீக்குவது தான் மௌனமா இருந்து தியானம் பண்ண சொல்லுவார்கள். மௌனமா இருந்து முதல்ல பல கோடி எண்ணங்கள் உருவாக்குறதுல ஒரு எண்ணமாக ஆக்கி அந்த ஒரு எண்ணமும் இல்லாம ஆகி பிறகு மௌனத்தில் இருப்பது தான் தியானம். இது எதுக்காக கேட்டீங்கன்னா மனதை தடைகள் நீக்குவதற்காக. அப்போதுதான் தியானிப்பது, தன்னை தானே தியானிப்பது. நான் முதல் எபிசோட்ல சொல்லியிருந்தேன். தியானம் என்பது தன்னை தானே தியானிப்பது, அதாவது ஆத்மா சுரூபமாகவே இருப்பது, நித்தியமாக இருக்கு. அதை பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. அந்த நிலையில இருப்பதுக்கு பேர் தான், அந்த ஆத்மாவோட உணர்வு நிலையில இருப்பதுக்கு பேர் தான் விழிப்புணர்ச்சி. அதுதான் விழிப்புணர்வு. நாலாவது நிலை விழிப்புணர்வு. அந்த ஆத்மா தான் விழித்து இருக்கு, அந்த ஆத்மா தான் விழிப்புணர்ச்சி சொல்வது. அதுக்கு தான் விழிப்புணர்வு. இந்த நாலு நிலைப்பாடி தான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? மைண்டை தூய்மையாக்கணும். தூய்மையாக்கின மனதை பிறகு லயிக்க வைக்கணும். லயித்த இருந்த மனதை என்ன ஆகும்னா அது வெளியே போகாமல் இருப்பதுக்கு, ஆவியாக அழியாமல் இருப்பதுக்கு அது ஒரு நிலைப்பட்டு சொன்னால் அது ஆவியாக அழியாது. பிறகு அங்கே என்ன உண்டாகும் கேட்டீங்களா? விழிப்புணர்வு உண்டாகும். அந்த விழிப்புணர்வு தான் ஆத்மா.
சரிங்களா? இதே நம் சகோதரர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்குள்ள பதிலை இப்போ நான் சொல்லியிருக்கேன். மீண்டும் இன்னும் ஆழமாக என்ன புரியலன்னு சொன்னால் என்னிடம் நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவோ இல்லை சில நேரடியாக தொலைபேசி வழியாகவோ இல்லை நேரடியாக சந்தித்து என்கிட்ட இன்னும் அதை ஆழத்துக்கு இன்னும் புரிதல் வேணும்னு சொன்னால் நீங்கள் என்னிடம் தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? ஆத்மா நமஸ்காரம்.